அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா வ நபீனா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபீனா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பாத். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரமதான் மாதத்திலே அவனுடைய பள்ளியிலே அல்லாஹ் நம்மை அமர செய்திருக்கின்றான். இன்றோடு இருபத்தி ஒன்பது தராவியை நிறைவேற்றி விட்டது. இருபத்தி எட்டு நோன்பை நான் நம்ம வச்சிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபை, அடுத்த வருடமும் நமக்கு ரமதான் பரிபூர்ணமாக கிடைக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் கத்ர் இரவை ஒற்றைப்படை இரவுல தேட சொன்னாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு இருபத்தி ஒன்பதாவது இரவு, இன்னைக்கும் லைலத்துல் கத்ர் இரவாக இருக்கலாம். அதனால அதிக அதிகமா இந்த இரவுல இபாதத் செய்யுங்க. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க, நாயகமே லைலத்துல் கத்ர் இரவு எது என்பதாக தெரிஞ்சா நான் என்ன துவா ஓதுறோம் அப்படின்னு கேட்கும்போது, அல்லாஹும்ம இன்னக அஃபுவும் துஹிப்புல் அஃப்வ வஃபு அன்னா, இந்த துவா ஓதுன்னு சொன்னாங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபுவும் துஹிப்புல் அஃப்வ வஃபு அன்னி, யா அல்லாஹ் நீ மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்பக்கூடியவன், எனவே என்னை மன்னிப்பாயாக அப்படின்ற துவாவை அதிக அதிகமா ஓத சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதனால இந்த துவாவை அதிகமா ஓதிக்கிங்க. அரபியில தெரியலனா தமிழ்ல ஓதி அதிகமா இந்த துவாவை ஓதுங்க. அல்லாஹ் தஆலா மன்னிக்க தயாரா இருக்கிறான். அல்லாஹ் தஆலா எப்பேற்பட்ட பாவம் செஞ்சாலும் அவன் மன்னிக்க கூடியவன். எனவே அதிகமா மன்னிப்பு தேடுங்க. இப்ப நோன்பு வச்சிருக்கிறோம். இந்த நோன்புல நம்ம சில குறைகள் செஞ்சிருக்கலாம், நம்மள அறியாம வீண் பேச்சு பேசியிருக்கலாம், பொய் பேசியிருக்கலாம், அல்ல தவறு செஞ்சிருக்கலாம். இப்ப இந்த நோன்புக்கு தவறுதல் என்ன பண்ணணும்? தொழுகையில தவறா தோந்துட்டோம், ஒரு சஜிதாவை விட்டுட்டோம், அல்லது ருக்கு ருக்கு போகாம சஜிதாவுக்கு போயிட்டோம், அல்லது ஏதாவது தவறு செஞ்சிட்டோம், துணை சூரா ஓதலை அப்படின்னா தொழுகும் போது ஏதாவது தப்பு செஞ்சுட்டா என்ன பண்ணணும்னு சொன்னா சஜிதா சகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மறதிக்காக வேண்டி செய்யக்கூடிய சஜிதா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்யணும்னு சொன்னா அத்தியாயத்துல அத்தியாயத்தை மட்டும் ஓதிட்டு ஒரு பக்கம் வலது பக்கம் சலாம் கொடுத்துடணும். வலது பக்கம் மட்டும் சலாம் கொடுத்துட்டு திரும்ப ரெண்டு தடவை சஜிதா செஞ்சு திரும்ப அத்தஹியாத்து தருது இப்ராஹிம் சொல்லக்கூடிய அல்லாஹ் சலி அப்படின்னு அப்புறம் அல்லாஹ் மாஃபில்லி அப்படின்னு ஓதி சலாம் கொடுக்கணும். இது சஜிதா சகுடைய முறை. இப்படி சஜிதா சகு செஞ்சுட்டோன்னு சொன்னா நீங்க தொழுகையில ஏதாவது குறை இருந்துச்சு சொன்னா அல்லாஹ் அந்த குறையை அல்லாஹ் அந்த குறையை மன்னிச்சு தொழுகை பரிபூர்ணமா எடுத்துக்குவான், ஏத்துக்குவான். இது தொழுகையில முறை. இப்ப நோம்புல குறை இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்? கொஞ்சம் எல்லாம் கவனமா கவனிங்க. பெண்கள்கிட்ட சத்தம் வருது, கொஞ்சம் கவனிங்க. நோம்புல இப்ப குறை இருந்துச்சுன்னு சொன்னா என்ன பண்றது? ஹதீஸ்ல வருது, நீங்க தவறான பேச்சு பேசியிருப்பீங்க அல்லது வீண் வேலை செஞ்சிருப்பீங்க, அதை நிவர்த்தி செய்யறதுக்கு சதக்கத்துல் ஃபித்ர் அப்படின்னு ஒரு ஃபித்ரா தொகை இருக்குது. அந்த ஃபித்ரா தொகை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் இந்த நோம்புல குறையை நீக்கிடுவான். முதலாவது சதக்கத்து ஃபித்ர் காரணம் என்னன்னு சொன்னா, நோம்புல குறை இருந்தா அந்த குறையை நிவர்த்தி செய்யறதுக்கு சதக்கத்துல் ஃபித்ர், இதுக்கு ஒரு இது ஒண்ணு. ரெண்டாவது முறை எதுக்கு சதக்கத்துல் ஃபித்ர் கொடுக்கணும்னு சொன்னா, சதக்கத்துல் ஃபித்ர்னு சொன்னா ஃபித்ரா காசு கொடுக்கறது.
அது பின்னாடி அது அது டெஃபினட் விளக்கம் கொடுக்குறாங்க. இப்ப ரெண்டாவது சதக்கத்து எது கொடுக்கணும்னு சொன்னா, நம்ம சந்தோஷமா இருக்கிறோம், நம்மள்ட்ட பணம் இருக்குது, நம்ம நல்லா பிரியாணி சாப்பிட்றோம், காலைல ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்றோம், நல்ல புது ட்ரெஸ் போடுறோம். ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம புது ட்ரெஸ் வாங்க முடியாம எத்தனையோ பேர் ஏழைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கணும். அதாவது வாழு வாழ விடுன்னு சொல்லுவாங்க பொதுவா. ஆனா நம்ம இஸ்லாத்துல எப்படி தெரியுமா சொல்றது, வாழு வாழ விடு, வாழ்வதற்கு வழி கொடு என்பதாக சொல்றாங்க. அதாவது நம்ம கொடுத்து உதவணும். பொதுவாக இஸ்லாத்திய தாற்பயம் என்னன்னு சொன்னா, வணங்கு, வணங்கி வாழு, இணங்கி வாழு, வழங்கி வாழு. வணங்கி வாழு அப்படின்னா அல்லாஹ்வை வணங்குங்க. இணங்கி வாழுனா எல்லா மதத்தோடும் எல்லா மத சமூகத்தோடும் எல்லா மத சகோதரத்துவத்தோடும் இணங்கி ஒற்றுமையா வாழணும். இன்னொன்னு வழங்கி வாழு, நம்மகிட்ட இருக்கிறத கொடுத்து வாழணும். அதுதான் உண்மையான இஸ்லாமுடைய முறை. எத்தனையோ பேர் யூடியூப்ல அது அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்க, இல்லாத சாப்பாடு வாங்கி தராங்க. அதெல்லாம் பார்த்தா நமக்கு பொறாமையா இருக்குது. நம்ம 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 முஸ்லீம் சகோதரர் செய்ய வேண்டிய விஷயத்த வேற யார் யாரும் செய்யறாங்க. ஆனா நம்ம தான் ஆக்சுவலி அதுக்கு உரிமை நமக்கு தான் இருக்குது. யாருமே ஒரு ஒரு நபர் கூட பட்டினியா இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் கொடுக்கணும். கொடுக்கறதுனால குறைக்கவே குறையாது. சலலாசம் சலலாசம் சொல்றது எல்லாம் உண்மையான வாக்கு. அதுவும் சத்தியம் செஞ்சு சொன்னா எவ்வளவு வாக்கு கொடுங்க, உங்க செல்வம் குறையாத சலலாசம் சத்தியம் செஞ்சு சொல்றாங்க. அதனால எல்லாத்துக்கும் கொடுங்க. அந்த கொடுக்கறதுல ஒரு ஒரு நமக்கு ஒரு இன்பம் வேணும். அந்த இன்பம் கிடைச்சிச்சுன்னு சொன்னா, பொதுவாகவே சாராயம் குடிக்கிறாங்க இல்லையா, அவங்க முதல்ல குடிக்கும் போது அவ்வளோலாம் டேஸ்ட் தான் இருக்காது, சும்மா குடிப்பாங்க. என்ன டேஸ்ட் இல்லை, இதான குடிக்கிறேன், இல்ல போக போக நல்லா போக போக இருக்கும் அப்படின்னா, போக போக டேஸ்ட் வருமா, அது எப்படி பழகிடும்பா, போக போக அப்படிதான், அது ஒண்ணுமே இருக்காது. அதை குடிச்சு குடிச்சு அப்படியே போயிடுவாங்க. மடா குடிக்காரன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நல்லா ஃபுல்லா குடிச்சு ஸ்டடியா இருப்பாங்க. அந்த அரைக்குறை குடிப்பாங்க, அந்த ஏய் நான் யார் தெரியுமா அப்படின்னு அந்த கொஞ்சம் குடிச்சு அந்த குடிக்கிட்டே ஊறி போயிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம கொடுக்கறத மத்தவங்களுக்கு கொடுக்கறத நம்ம அப்படியே ஊறி போயிடணும். மத்தவங்க இப்ப அவங்க இல்லையே அப்படியே யாரும் நம்மகிட்ட ஏதாவது கேட்டா இல்லைன்னு சொல்லாம கொடுக்குறோம். ஏதாவது இருக்கிறது பத்து ரூபாயோ ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ எது இருக்குதோ கொடுத்துரும், இல்லைன்னு சொல்லாம வாழும். அதுதான் இஸ்லாமுடைய முறை. அதாவது அதான் சொல்லுவாங்க, வணங்கி வாழு, இணங்கி வாழு, வழங்கி வாழு. அதுக்கு கொடுக்கணும். அதுக்குதான் சதக்கத்துல் ஃபித்ர். இப்ப சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பெருநாள்ல கூட சில பேருக்கு நல்ல சாப்பாடு கிடைக்காது, நல்ல துணி கிடைக்காது. அதனால நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஃபித்ரா தொகை நல்லா கடமையாக்கிட்டான். இது சுன்னத்தோ முஸ்தஹபோ கிடையாது, இது வந்து ஃபரது, கடமை, கட்டாய கடமை, வாஜிபின்ற அந்தஸ்துல இருக்குது. அதனால கொடுக்கணும். நமக்கு என்ன நம்மள்ட்ட என்ன இருக்குதோ அதை வந்து மற்ற ஏழைகளுக்கு கொடுத்தோம்னு சொன்னா அவங்களும் நிரப்பமா அந்த பண்டிகை சந்தோஷமா கொண்டாடணும். நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா பார்த்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம நம்மளுடைய உறவினர்கள்லாம் சந்தோஷப்படுத்துறதுக்கான சதக்கத்து ஃபித்ர் எல்லாம் கடமையாக்கிட்டான். சதக்கத்து ஃபித்ர் எவ்வளவு அப்படின்னு சொன்னா ஒரு ஆளுக்கு தொண்ணூறு ரூபாய்.
ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னா அந்த குழந்தைய கணக்கு, ஒரு குழந்தை இருந்தாலும் சரி அந்த குழந்தைக்கு கணக்கு பண்ணி வயிற்றுல இருந்தா கணக்கு கிடையாது, வயிற்றுல பிறந்தது சொன்னா பொதுவாக சொல்லுவாங்க ஃபஜருக்கு பின்னாடி பிறந்த குழந்தையும் ஃபஜருக்கு முன்னாடி ஒரு குழந்தை பிறந்துச்சு அதுக்கும் சதக்கத்து ஃபித்ர் கடமை. ஃபஜருக்கு பின்னாடி ஒருத்தர் மௌத்தா போயிட்டாரு வீட்டுல, அவருக்கும் சதக்கத்து ஃபித்ர் கடமை. நல்லா புரிஞ்சுங்க. ஃபஜருக்கு முன்னாடி பிறந்த குழந்தைக்கும் சதக்கத்து ஃபித்ர் தொண்ணூறு ரூபாய் கணக்கு பண்ணி கொடுக்கலாம். ஃபஜருக்கு பிறகு ஒரு மௌத்தா போயிட்டாருன்னா அவருக்கும் கணக்கு பண்ணி சதக்கத்து ஃபித்ர் கொடுக்கலாம். அதாவது எல்லாத்துக்கும் நான் தான் நோன்பு வைக்கிறேன், எனக்கு சதக்கு ஃபித்ர், நோன்பு வைக்கிறது நோன்பு வைக்காம இருக்கிறதே பெரிய பாவம், அதை பெருமையா சொல்லிக்கிறேன் நானா நோன்பு வைக்கிறேன் எனக்கெல்லாம் சதக்கு கடமை இல்லைங்க. எல்லாத்துக்கும் சதக்கத்து கடமை. எல்லாரும் உங்க பாதுகாப்புல உங்க தந்தை இருந்தா உங்க தந்தைக்கு நீங்க தான் கொடுக்கணும், உங்க தாயினா தாய் கொடுக்கணும், உங்க சகோதரி உங்க வீட்டுல உங்க அரவணைப்புல இருந்தா அவங்களுக்கும் நீங்க தான் கொடுக்கணும், உங்க மனைவிக்கு, உங்க மக்களுக்கு, உங்க குடும்பத்துல யாரெல்லாம் உங்க கட்டுப்பாட்டுல உங்க பாதுகாப்புல உங்க செலவுல நீங்க செலவு செய்றீங்களோ அவங்க ஒவ்வொரு நபருக்கும் தொண்ணூறு ரூபாய் கணக்கு. தொண்ணூறு ரூபாய் கணக்கு பண்ணி அஞ்சு பேர்னு சொன்னா அது எவ்வளவு கணக்கு கணக்கு பண்ணி கொடுக்கணும். தொண்ணூறு ரூபாய் தான் கொடுக்கணும்னு சொன்னா அதுக்கு கீழே கொடுக்க கூடாது. தொண்ணூறு ரூபாய்க்கு மேல எந்த பணம் இருக்குங்க நூறு ரூபாய் கொடுங்க, இல்ல நூத்தி ஐம்பதா கொடுங்க, எவ்வளவுன்னு அதிகமா கொடுத்தா நல்லதுதான். ஆனா தொண்ணூறுக்கு கீழே குறையக்கூடாது. உங்க கட்டுப்பாட்டுல யாரா இருக்கிறாங்க எல்லாத்துக்கும் சதக்கத்து ஃபித்ர் கொடுத்து ஆகணும். எப்ப கொடுக்கணும், அதுக்கு நேரம் என்னன்னு சொன்னா இப்பயே கூட கொடுத்துடலாம். ஒரு ஹதீஸ்ல வந்து ரமலான் பிறை ஆரம்பத்துல இருந்து கொடுத்துட்டு வந்தாங்கன்னா ஹதீஸ்ல வருது. இன்னொரு ஹதீஸ்ல ரெண்டு நாளுக்கு முன்னாடி கொடுத்தாங்க சஹாபாக்கள் வருது. எப்போ வேணாலும் கொடுக்கலாம். ஆனா சிறந்தது என்னன்னு சொன்னா அன்னைக்கு இது சதக்கத்து ஃபித்ர் அந்த பெருநாளுக்கு ஃபஜ்ர்ல இருந்து இமாம் குத்துபா பள்ளியாசல குத்துபா ஓடுறது இல்லைங்களா, அங்க அது இமாம் குத்துபா கால வைக்கிற வரைக்கும், அதாவது சதக்கத்து அந்த ஈதுகா வர வரைக்கும் இமாம் தொழுக ஆரம்பிக்கிறதுக்குள்ள கொடுத்துடணும். ஃபஜ்ர்ல இருந்து தொழுகைக்கு நேரத்துக்குள்ள நம்ம தொழுகை ஒன்பது மணிக்கு வச்சிருக்கிறாங்க, அந்த ஒன்பது மணிக்குள்ள கொடுத்துடணும். அதனால ஒரு சிறந்த விஷயம் என்ன ஐடியா என்னன்னு சொன்னா, நீங்க ஃபஜ்ர் தொழு வரும்போது பாக்கெட்ல காசு வச்சுட்டு வந்துருங்கன்னு சொன்னா அப்படியே அங்க தொழு வர நடு முசாஃப் பண்ணி உள்ள போற வழியில அதை கொடுத்துட்டு போயிடலாம், பிரச்சனை முடிஞ்சிடும். அதுக்குன்னு தனியா வர தேவையில்லை. ஃபஜ்ர் தொழு வரும்போதே இல்ல இரவுலேயே நைட்டை காசு எடுத்து பாக்கெட்டை வச்சிருக்கீங்கன்னு சொன்னா ஃபஜ்ருக்கு வரும்போது காசை கொடுத்து அந்த கடமை முடிச்சிடலாம். சதக்கத்து ஃபித்ர் கண்டிப்பா கொடுக்கணும், கொடுக்காம இருக்கக்கூடாது. கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்க நோம்போட குறைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணிடும், பதிப்பு நோம்ப கடமையாக்கிடும். நீங்க தொழுகைக்கு பிறகு கொடுத்தா அது சதக்கத்து ஃபித்ர் ஆகாது, சாதாரண தர்மமாக தான் ஆகும். எனவே சதக்கத்து கடமை செய்யலாம். இது சதக்கத்து ஃபித்ரோட முறை. எல்லாத்துக்கும் கொடுக்கணும், யாரும் கொடுக்காம இருக்கக்கூடாது. தான் குழந்தை பிறந்த குழந்தையை கணக்கு பண்ணி ஒவ்வொரு நபருக்கும் தொண்ணூறு ரூபாய் சதக்கத்து ஃபித்ர் கொடுக்கணும். அடுத்து பெருநாளுக்கு சில சுன்னத்துகளை சலாசம் வச்சிருக்கிறாங்க. முதலாவது சுன்னத்து என்னன்னு சொன்னா அதிகாலை எந்திரிக்கணும். இப்ப நோம்புக்கு எப்படி எந்திரிச்சிருவோம், ஆனா பெருநாள்ல சில பேர் ஒரு மாசம் எழுந்துச்சுங்க டயர்டா போச்சுங்க அப்படின்னு படுத்துடக்கூடாது. அன்னைக்கு நேரத்தை எந்திரிக்கணும். ஃபஜ்ர் கட்டாயமா ஃபஜ்ர் தொழுகணும். அந்த மஹல்லா பள்ளியில் தொழுது ரொம்ப சிறப்பு. மஹல்லா பள்ளியில் தொழுதுணும், ஃபஜ்ர் தொழுகணும். ஃபஜ்ர் தொழுத பிறகு சில பேர் இன்னைக்கு தக்குவாதாரி, இன்னைக்கு ரொம்ப பெரிய உகந்த நாள், ஈது நாள், அதனால நான் நிறைய தொழுவோம்னு சொல்லி சுன்னத்தான் தொழுவாங்க. சுன்னத்து நஃபில் எதுவுமே கிடையாது. சலாசன் சொல்றாங்க, யார் சதக்கத்து ஃபித்ர் அந்த நாள்ல பெருநாள்ல, அது பக்ரீத் நாளா இருந்தாலும் சரி, ஹஜ்ஜி பெருநாளா இருந்தாலும் சரி, இல்லது ரம்ஜான் பெருநாளா இருந்தாலும் சரி, அந்த ரெண்டு நாளிலையும் ஃபஜ்ர் தொழுத பிறகு எந்த சுன்னத்து எந்த நஃபில் எதுவுமே கிடையாது.
ரெண்டு ரக்காத் ஃபஜ்ர், நாலு ரக்காத் ஃபஜ்ர் சுன்னத்து, ஃபஜ்ருடைய ஃபர்லு நாலு ரக்காத் தொழுது முடிச்சிட்டீங்களா? வேற எந்த உபரியான சுன்னத்து கிடையாது, லுஹா கிடையாது, இஸ்ராக் தஃபீல் எதுவுமே கிடையாது. நேரா இந்த தொழுகைக்காக வேண்டி ஆயத்தமாகணும். சதக்கத்துக்கு காசை கொடுக்கணும், வீட்டுல என்னென்ன ஜாமான் வாங்கணும், தே கோக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கணும், குளிக்கணும், மிஸ்வாக் செய்யணும், இன்னும் சில சுன்னத்துலாம் இருக்கு, அதெல்லாம் செஞ்சு தொழுகு வரணும். எந்த நஃபீலும் கிடையாது. இது முதல் விஷயம். முதல்ல அதிகாலை எந்திரிக்கணும், ஃபஜ்ர் தொழுகணும். ஃபஜ்ருக்கு பிறகு எந்த நஃபீல் சுன்னத்து எந்த தொழுகையுமே கிடையாது. கவனமா கேட்டுங்க, இதெல்லாம் திரும்ப சொல்ல வாய்ப்பு கிடைக்காது, அதனால கவனமா கேட்டுக்குங்க. அடுத்து எந்த நஃபீலும் கிடையாது. அதுக்கப்புறம் குளிக்கணும், நல்லா நேற்று வச்சு நல்லா குளிக்கணும், மிஸ்வாக்க செய்யறது, அத்தர் போடுறது, சுருமா போடுறது, புது ட்ரெஸ் இருந்தா புது ட்ரெஸ், புது ட்ரெஸ் இல்லைன்னா இருக்கிறதுலே சிறந்த ட்ரெஸ் நல்லா போடணும், தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறது, குறிப்பா வீட்டுல சந்தோஷமா இருக்கணும். அன்னைக்கு வீட்டுல நல்லா வாரி வாரி செலவு செய்யணும், என்ன கேட்டாலும் கொடுக்கணும். ஹலாலான விஷயத்துக்கு நல்லா என்ன கேட்டா செலவு செய்யணும். உங்க வீட்டுக்கு தெரிய யாராவது யாசகர் வந்தாருன்னா அவர் அவர் சந்தோஷப்படுறதுக்கு அவர் கொடுத்து மன மகிழ்ச்சியோடு அனுப்புங்க. அதிச வருவாங்க, ஏழையின் சிரிப்புல ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, ஏழையின் சிரிப்புல இறைவனை காணலாம் சொல்லி, அது நூத்துக்கு நூறு உண்மை. ஏழைக்கு வாரி வணங்கின்னு சொன்னா இறைவனை நீங்க அங்க காணலாம். ஹதீஸ்ல அப்படியே வருது. அடியானே நான் நான் உன் வீட்டுக்கு வந்தேனே, ஏன் என்ன கவனிக்கல அப்படின்னு நல்லா கேட்பான். யா அல்லாஹ், நீ என் வீட்டுக்கு வந்தியா, உனக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்பான். அந்த அடியான் கேட்பான். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, ஒருத்தவன் அவங்க வீட்டுக்கு வந்து யாசகம் கேட்டானே, அப்ப நீ ஒண்ணுமே கொடுத்தாம வெறுங்கையில அமைச்சிட்டியே, அவனுக்கு மட்டும் நீ ஏதாவது கொடுத்து அமைச்சிருந்தா அங்க நீ என்னை பாத்துக்கலாம் அப்படின்னு நல்லா சொல்லுவான். அப்ப போய் கை சட்டை பண்ணி கபூருக்கு போய் அல்லா அல்லான்னு சொன்னாலும் பிரயோஜனம் கிடையாது. மௌத்துக்கு அப்புறம் எத்தனை அல்லான்னு சொன்னாலும் எவ்வளவு குர்ஆன் ஓதினாலும் எவ்வளவு தொழுதாலும் அது பயனே அளிக்காது. இங்க உலகத்துல நீங்க சொல்ற அல்லாஹ் அந்த வார்த்தை தான் கபூர்ல பயன் அளிக்கும். கபருக்கு பிறகு நீ எவ்வளவு திக்கு செஞ்சாலும் சரி, எவ்வளவு தொழுதாலும் சரி, எவ்வளவு அமல் செஞ்சாலும் சரி, அது பயன் அளிக்காது. எனவே இருக்கும் போது ஒருத்தருக்கு ஒரு ரூபாய் ஹதீஸ் ஒரு மொய்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி மஹபூப் சுபஹானி அவங்க சொல்லுவாங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க தப்சசு அமாலு குல்லஹா, நான் உலகத்தில் உள்ள எல்லா அமலையும் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்துட்டேன். ஃபஜ்ர் தொழுகையா இருக்கட்டும், நோம்பா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், உம்ராவா இருக்கட்டும், குர்பானியா இருக்கட்டும், இப்படி எல்லா அமலையும் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்துட்டேன். தப்சசு அப்படின்னு சொன்னா பிரிச்சு மேய்ஞ்சிட்டேன், எல்லாத்தையும் அமல் செஞ்சு ஆராய்ச்சி பார்த்துட்டேன். இருக்கிறதே சிறந்த அமல் எது தெரியுமா? உலகத்துல எல்லா அமலும் சின்ன அமல்ல இருந்து பெரிய அமல் வரைக்கும் சொல்றாங்க. அவங்க சாதாரண ஆள் கிடையாது. வலிமார் வலிமார்கள்லாம் கோமான், வலிமார்கள்லாம் தலைவர், இறைநேசர்கள்லாம் தலைவர் அவங்க மஹபூப் சுபஹானி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மொய்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தசலா அவங்க சொல்றாங்க, நான் உலகத்துல எல்லா அமலும் பிரிச்சு மேய்ஞ்சு ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன், இருக்கிறதே சிறந்த அமல் எது தெரியுமா? ஒரு பசித்தவருடைய ஒரு வாய்க்கு ஒரு கவலம் உணவு வைக்கிறீங்க பாத்தீங்களா, இதுதான் எல்லா அமலை விட சிறந்த அமல் என்பதாக அவங்க சொல்றாங்க. அதனால எல்லாத்துக்கும் வாரி வழங்குங்க, குறையே குறையாது. நல்லா எழுதி வச்சுங்க, காசு குறையவே கொடுக்கதான் காசு குறையாது. நீங்க இங்க சேர்த்து வைக்கிறீங்க பாத்தீங்களா, அது உங்களுக்கு பயனளிக்காது. நாளைக்கு மறுமைக்கு மௌத்தா போன பிறகுதான் சில விஷயத்தை நல்லா மூடி வச்சிருக்கான். எப்ப தெரியும் ஓபன் பண்ணுவான்? மௌத்துக்கு பிறகுதான் எல்லா சில விஷயத்தை ஓபன் பண்ணுவான். அப்ப தெரியும் உங்களுக்கு. நீங்க சேர்த்து பேங்க்ல ஆயிரம் ஆயிரம் கோடி கோடி லட்ச லட்சமா பேங்க்ல சேர்த்து வைக்க, வீட்டுல அலமாரியில பீரோல சேர்த்து வைக்கிறீங்க பாத்தீங்களா, அது நீங்க மௌத்தா போன பிறகு அப்படியே நடக்க மட்டும் உங்க பிள்ளைங்க எடுத்துப்பாங்க. உங்களுக்குன்னு ஒண்ணுமே வராது. போட்ட துணி உருவி விட்டு தான் படுக்க வைப்பாங்க கப்பு கபுல்ல. ஒரு துணி, ஒரு வாட்ச், மோதிரம், செயின் எல்லாத்தையும் அறுத்து தூக்கி எறிஞ்சிட்டு வெறும் கப்பல்ல சுத்தி உங்களை படுக்க வச்சிருவானுங்க. அதுதான் உலக வாழ்க்கை. நீங்க சேர்த்து வைக்கிறீங்க பணம், அது உதவாது உங்களுக்கு.
ஒண்ணும் இல்ல, நீங்க எவ்வளவு பேர் உங்க அப்பா உங்க பிள்ளைங்களை சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க, நீங்க மௌத்தா போயிட்டீங்க, ஊருக்காரங்க சொல்லுவாங்க காலைல பட்ஜெட் எடுத்துடலாமா அப்படின்னு, இல்ல இன்னும் ரெண்டு நாள் வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. யாருன்னா ரெண்டு நாள் வச்சிருந்து பார்க்கலாமா? அப்போ உங்க பையன் உங்க பையனுக்கு எல்லா சேவை செஞ்சு அவன் கேட்பான், எதுக்கு ரெண்டு நாள் காலைல எடுத்துருங்க, என்ன இப்போ எடுத்துருங்க காலைல அப்படின்னுவாங்க. ஒரு நாள் உங்க வச்சுக்க மாட்டாங்க. நீங்க மௌத்தா போயிட்டா ஒரு நாள் உங்க வீட்டுல வச்சிருக்க அனுமதி தர மாட்டாங்க. நீங்க கட்டின வீடு தான், நீங்க சம்பாதிச்ச சொத்து தான். ஒரு நாள் எக்ஸ்ட்ரா உங்க நடு வீட்டுல உங்க வச்சுக்க எந்த பிள்ளையும் எந்த மனையும் ஒத்துக்க மாட்டாங்க. உடனே தூக்கிட்டு போவாங்க, வேலையை முடிச்சிடலாம், சூட சூடு முடிச்சுன்னா சொல்லுவாங்க. அதனால மௌத்தா போன பிறகு தெரியும் நீங்க சேர்த்து வச்ச சொத்து எது தெரியுமா? ஏழைகளுக்கு கொடுத்தீங்க பாத்தீங்களா, மத்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்ற மாதிரி சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க பாத்தீங்களா, அது வந்து உங்களுக்கு உதவும். அப்பதான் தெரியும் சேர்த்து வச்சது எங்கடா போச்சு, சேர்த்து வச்சதுல ஒண்ணுமே இல்லை, மண்ணா போயிடுச்சு. நீங்க கொடுத்து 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 வச்சீங்க, அதுதான் சேர்த்து வச்ச சொத்து என்பதாக சொல்றாங்க. ஆக இது எல்லாருக்கும் வாரி வழங்க குடும்பத்தை புண்முறை சந்தோஷமா இருங்க. எவ்வளவு சந்தோஷப்படணும் அந்த நாள கோவப்படாதீங்க, நல்லா சந்தோஷமா இருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், தொழுகைக்கு வரும்போது ஈதுல் ஃபித்ர் தொழுகைக்கு வரும்போது சாப்பிட்டு தான் வரணும், சாப்பிடாம வரக்கூடாது. அது சுன்னத்து. குறிப்பா இனிப்பு பண்டத்தை சாப்பிடணும். அப்படி சாப்பிட எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னா ஒரு பேரிச்சம்பழம் ஒற்றைப்படியா சாப்பிடணும். ஒரு பேரிச்சம்பழம் அல்லது மூணு பேரிச்சம்பழம் அஞ்சு பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் ஒற்றைப்படியா சாப்பிட்டு தான் வரணும். வரும்போது தக்பீர் சொல்லிக்கிட்டே வரணும். தக்பீர் சத்தமா சொல்லக்கூடாது, மனசுல மென்மையா. ஹஜ்ஜி பெருநாள் பக்ரீத்துக்கு தான் சத்தமா சொல்லுவோம். இதுக்கு சத்தம் இல்லாம மெல்லிய கொள்ள அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்லிட்டு அந்த நாள் ஃபுல்லா தக்பீர் அதிகமா தக்பீர் சொல்லிக்கிட்டே வரணும். வரும்போது தொழுகை பக்ரி பள்ளிப்பட தொழுகை பள்ளியாசல் தொழுகை போறீங்கன்னு சொன்னா போ வரும்போது ஒரு வழியில, போகும்போது வேற வழியில மாற்று பாதை தேர்ந்தெடுத்து போகணும். ஏன்னு சொன்னா அது ரெண்டு காரணம் சொன்னாங்க. ஒண்ணு, நம்ம சந்தோஷம் மத்தவங்க எல்லாம் தெரியணும், மத்தவங்க எல்லாம் தெரியணும் நம்ம சந்தோஷமா போறோம் அப்படின்னு. வரும்போது சந்தோஷமா வந்துடுற பாய் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு அப்படின்னு தெரியும். அதுக்காக வேண்டி ஒரு ஒண்ணு. இன்னொன்னு, அங்க வர வேண்டிய ஏழைகள் வந்து அவங்க பாக்குறது, அவங்க எதனா எதாவது கொடுக்குது, பாய் எதனா கொடுங்க பாய், அவங்க பணம் இருக்கும், அவங்களும் ஸ்வீட் அவங்க பிரியாணி கடையே வச்சிருப்பாங்க, நம்மள்ட்ட கேட்பாங்க பாய் ரம்ஜான் பிரியாணி தான் கேட்பாங்க. அது அவங்களுடைய இயல்பு. அதுக்கு நம்ம என்னன்னா நம்ம முகம் சுளிக்காம அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், அதுதான் முக்கியம். அதாவது யார் கேட்கறாங்களோ இல்லைன்னு சொல்லாம கொடுத்துருங்க, தாராளமா கொடுங்க, அல்லாஹ் நிச்சயம் பரக்கத் செய்வான். வரும்போது ஒரு வழி, போகும்போது ஒரு வழி. சதக்கத்து ஃபித்ர் கொடுத்துடணும். இந்த இதுக்காக வரதுக்கு முன்னாடி சதக்கத்து ஃபித்ர் காசு ஒரு நபருக்கு தொண்ணூறு ரூபாய் கணக்கு பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துருங்க. இது இந்த ஈதுல் ஃபித்ரோட சுன்னத்து. இன்ஷா அல்லாஹ் திரும்பவும் நானு பெருநாள் அன்னைக்கு ஃபஜ்ர்ல இந்த விஷயத்தை நான் திரும்ப சொல்வேன், நல்லா கேட்டுக்கங்க. ஆக இதெல்லாம் இந்த சுன்னத்தை நான் ஃபாலோ பண்ணி தொழுகைக்கு வரணும். இப்ப தொழுது முடிச்சிட்டோம். இன்னொரு விஷயம், சில பேர் நிறைய பேருக்கு இந்த விஷயம் இருக்குதுங்க. ஓகே, சதக்கத்தை தொழுது முடிச்ச உடனே ஈது நாள் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த நாள் ஃபுல்லா ஈது நாள் தான். அன்னைக்கு தான் தொழுது முடிச்ச உடனே உடனே தியேட்டருக்கு போறது, பீச்சுக்கு போறது, ஏதாவது ஆஹ் அந்நியேஷன் பார்க்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, கேலி கூடு அதெல்லாம் போறது, இதெல்லாம் முழுக்கமா தவறு. ஏங்க ஒரு மாசம் நோன்பு வச்சு நம்ம கட்டுக்கப்பா இருந்துட்டுங்க, அப்படியே அவுத்து விட்ட மாடு சொல்லுவாங்க இல்லையா, மாட்டை இதுக்கு கட்டி பிடிச்ச உடனே அவுத்து விட்டனே போய் மேய் பார்த்தீங்க. அந்த மாதிரி ஒரு மாசம் நான் கட்டுக்கப்பா நோன்பு வச்சுட்டேன், அப்படியே நோன்பு திறந்து இந்த பெருநாள் தொழுது முடிச்ச உடனே அவுத்து விட்டு எங்க வேணா போய் மே சுத்துறது மாடு, அந்த மாதிரி ஆகக்கூடாது. தியேட்டருக்கு போகக்கூடாது, பீச்சுக்கு போகக்கூடாது. அது அந்த நாள் ஃபுல்லா இபாதத் செய்யுங்க. பெரிய ஈது நாள், ஒரு மிகப்பெரிய நாள். அல்லாஹ் தஆலாவோட நன்றி செலுத்தணும். அது கூலி வழங்கக்கூடிய நாள் ஹதீஸ்ல வருது. நோன்பு வச்சதுக்கு, நீங்க தராவி தொழுதுக்கு, குர்ஆன் ஓதுறதுக்கு, திக்ரு துஆ செஞ்சதுக்கு கூலி வழங்கக்கூடிய நாள் எது தெரியுமா? அந்த பெருநாள் தான். அன்னைக்கு போய் நீங்க ஹராமாக்கி செஞ்சீங்கன்னு சொன்னா இவ்வளவு நாள் செஞ்ச அபதத்தெல்லாம் வீணா போயிடும்.
பார்த்து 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 சமையல் செஞ்சு கடைசியில ஒரு துளி விஷம் கலந்தா அந்த சமையல் குப்பைக்கு தான் போகும். அந்த மாதிரி ஒரு வருஷம் ஃபுல்லா கட்டுக்கோப்பா இருந்து கடைசியில போய் இப்படி ஹராம்ல விழுந்துடக்கூடாது. இதெல்லாம் சதக்க ஃபித்ரு அந்த பெருநாளோட சுன்னத்துக்கள். இது ஒரு விஷயம். அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா ஹதீஸ்ல வருது, யார் ரமலானுடைய மாதம் ஃபுல்லா நோன்பு நோற்று அதுக்கு வரக்கூடிய ஷவ்வால் மாதத்துல ஆறு நோன்பு வைக்கிறாங்களோ, ஆறு நோன்புன்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அது நிறைய பேர் தெரியல. அந்த ஆறு நோன்பு யார் வைக்கிறாங்களோ அவங்க காலம் ஃபுல்லா நோன்பு வச்சது. ஹதீஸ்ல எப்படி சொல்றாங்க சொன்னா வருஷம் சொல்ல, காலம் ஃபுல்லா உங்க ஆயில் ஃபுல்லா நோன்பு வச்ச நன்மை எல்லாம் தந்துடுறாங்க. அதனால ஆறு நோன்பு வைக்கணும். ஆறு நோன்பு எப்பன்னு சொன்னா சவ்வால் பிறை முதல் பிறை மட்டும் வைக்க கூடாது. ஏன்னா சவ்வால் முதல் பிறை தான் நம்ம ஈது ஃபித்ர் நாள், பெருநாள் அன்னைக்கு வைக்கக்கூடாது, அன்னைக்கு வைக்கிறது ஹராம். அதுக்கு ரெண்டாவது நாள் வந்து முப்பது நாள் டைம் இருக்கு, எப்போ வேணாலும் வைக்கலாம். தொடர்ந்து ஆறு நோன்பு வைக்கலாம் அல்லது விட்டு விட்டு வைக்கலாம். இது இன்னொரு சிறப்பு என்னன்னு சொன்னா ரமலான்ல சில நோன்பு பெண்கள் கலாவா இருக்கும் அல்லது ஆண்களுக்கு கலாவா இருக்கும் இல்லையா, அந்த கலா நோன்பு இந்த சவ்வால் மாதத்தை வச்சீங்கன்னு சொன்னா ரெண்டு கூடையும் கிடைச்சிரும். கலா நோன்பு நிறைவேற்றுற மாதிரி ஆயிடும், சவ்வாலுடைய சுன்னதா நோன்பு வச்ச மாதிரி ஆயிடும். ஆனா ரெண்டு டூ ஒரே கல்ல ரெண்டு மாங்கன்னு சொல்லுவாங்களே, ரெண்டு கிடைச்சிரும். அதனால அந்த ஆறு நோன்பு கடைபிடிச்சிங்க, அதையும் அல்ல அதையும் அமல் செய்யுங்க. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்கு, இதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் பின்னாடி சொல்றேன். ஆக ஆறு நோன்பு வைக்கணும், ஈதுல் ஃபித்ர் சுன்னத்துலாம் சொன்னா அதெல்லாம் கடைபிடிங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழும் காலமெல்லாம் அவன் பொருத்தத்துடன் வாழ்ந்து அவன் பொருத்தத்துடன் மரணிக்க தௌஃபீக் வல்லாஹ் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.